அனைவருக்கும் வணக்கம். VASIYA MANDIRANGAL channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. எளிமையான வசிய முறை தேவைப்படுகிறது. அதே சமயத்தில் உடனே வேலை செய்யக்கூடிய ஒரு வசிய முறையை எங்களுக்கு தாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு சில நண்பர்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அந்த நண்பர்களுக்காக இந்த வசிய முறையை நாங்கள் பதிவு செய்கிறோம். அந்த நண்பர்களுக்காக மட்டுமல்ல, எல்லோருக்கும் பயன் தரக்கூடிய ஒரு அற்புதமான வசிய முறையை எல்லோருக்குமாக இந்த பதிவில் நாங்கள் கொடுக்க போகிறோம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சில எந்திரங்கள் நாங்கள் வரைஞ்சி காமிக்கிற மாதிரி பண்ணிங்கனாக்கா உடனடி பலன் கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகள் அதிகம். சில எந்திரங்களுக்கு வரைமுறையே இருக்காது, நீங்கள் எப்படி வேணும்னாலும் வரைஞ்சிக்கலாம். அது ஷார்ட் வீடியோவில் வந்துடும் உங்களுக்கு. பட் இந்த மாதிரியான உடனடி பலன் தரக்கூடிய நல்ல பவர்ஃபுல்லான அதே சமயத்தில் சைடு எஃபெக்டே இல்லாத ஒரு எந்திரங்களை லைவாக பார்த்து நீங்கள் அதை அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வரைஞ்சி பயன்படுத்தினா நிச்சய பலன் உங்களுக்கு உண்டு. இதில் இரண்டு விஷயங்கள் முக்கியமாக நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னாக்கா, இந்த வசிய முறை இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற வசிய முறை வந்து காலை நேரத்தில் பண்ணணும். சூரியன் உதயமானதுக்கு அப்புறம் ஒரு 15 நிமிடங்கள் கழித்து நீங்கள் பண்ணலாம். குளிச்சுட்டு சுத்தமாக இருந்து ஒரு அமைதியான இடத்துல உட்காந்து இந்த வசிய முறையை நீங்கள் கையாளுங்க. பெண்கள் தீட்டு நாட்களில் பண்ணக்கூடாது. சில பேருக்கு டவுட் இருக்கும், வசிய முறையை கையாண்ட பிறகு நான்வெஜ் சாப்பிடலாமான்னு. நிச்சயமாக சாப்பிடலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இந்த வசிய எந்திரத்தை ஃபில் பண்ண அப்புறம் பெயர்கள் எப்படி போடணும், அதுக்கப்புறம் இந்த எந்திரத்தை என்ன பண்ணுங்கிறத நான் தெளிவாக சொல்லிடுறேன். கொஞ்சம் பொறுமையாக பாருங்கள். நன்மைகள் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். நிச்சய பலன், நிச்சய வெற்றி தரக்கூடிய ஒரு அற்புதமான வசிய முறை. இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒயிட் கலர் பேப்பர் எடுத்துக்கோங்க. பிளெயின் பேப்பர், யூஸ் பண்ணாத பேப்பர், கோடுகள்லாம் இருக்கக்கூடாது. ஸ்க்ரீனில் பார்க்குற மாதிரி பிளெயின் பேப்பர் எடுத்துக்கோங்க. இதில் வர மாதிரி பாக்ஸ் போட்டுக்கோங்க. இதில் எப்படி நான் வரைஞ்சிருக்கனோ அதே மாதிரி ஃபஸ்ட்டு பாக்ஸ் போட்டுக்கோங்க. போட்டு முடிச்சப்பறம் நீங்கள் முதல்ல நிரப்ப வேண்டியது வந்து 786. 786 முதல்ல போடுங்க. அதுக்கப்புறம் நீங்கள் முதல்ல நிரப்ப வேண்டிய நம்பர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த இடத்துல 2 போடுங்க, இந்த இடத்துல 3 போடுங்க, இந்த இடத்துல 4 போடுங்க. அதுக்கப்புறம் அது கீழே வாங்க, இந்த இடத்துல 6 போடுங்க. அதுக்கப்புறம் இந்த இடத்துல 8 போடுங்க. அதுக்கு கீழே 9 போடுங்க.
இந்த இடத்துல 10 போடுங்க. கடைசியாக இந்த இடத்துல 11 போடணும். இப்படி வரைஞ்சி முடிச்சப்பறம் பல எந்திரங்களை நம்ம பார்த்துருப்போம். பேர்கள் வந்து கீழே தான் எழுதுவோம் நாங்கள். பெண் ஆணுக்கு பண்ணுறதா இருந்தாலும் சரி, ஆணு பெண்ணுக்கு பண்ணுறதா இருந்தாலும் சரி, கீழே பண்ணுவோம், எழுதுவோம். இதில் வந்து இந்த பாக்ஸ்குள்ளே நீங்கள் எழுத போகிறீங்க. இப்போ நீங்கள் விரும்பும் நபர் பெண்ணாக இருந்தால் பெண் பேர் முதல்ல போடுங்க. ஆணாக இருந்தால் ஆண் பேர் போடுங்க. பெண்ணாக இருந்தால் பெண் பேர் போட்டு பின்தே அப்படின்னு போட்டு அவங்களுடைய அம்மா பேர் போடுங்க. அம்மா பேர் தெரியலனாக்கா ஹவ்வா அப்படின்னு எழுதுங்க. ஹவ்வா அப்படின்னு எழுதுங்க. அதுக்கு கீழே உங்கள் பேர் போடுங்க. உங்கள் பெயர் போட்டு நீங்கள் ஆணாக இருந்தால் பின் போடுங்க, பெண்ணாக இருந்தால் பின்தே போட்டு உங்களுடைய அம்மா பெயர் போடணும். சப்போஸ் பெண் ஆணுக்கு பண்ணுறதா இருந்தால் ஆணோட பேர் மேலே வரணும். ஆண் பெயர் பின் அப்படின்னு போட்டு அவங்க அம்மா பேர் போடணும். அம்மா பேர் தெரியலனாக்கா ஹவ்வா அப்படின்னு போட சொல்லியிருக்கேன், இங்கே பார்த்தா தெரியும். அதுக்கு கீழே உங்கள் பேர் போடணும். பெண் தன்னுடைய பேர் போட்டு பின்தே போட்டு அவங்க அம்மா பேர் போடணும். இப்படி வரைஞ்சி முடிச்சப்பறம் இந்த எந்திரத்தை மடிச்சுக்கோங்க. எவ்வளோ சின்னதாக மடிக்க முடியுமோ அவ்வளோ சின்னதாக மடிச்சுக்கோங்க. மடித்து டேப் இருந்தால் டேப் போட்டுருங்க, இல்லை கருப்பு நூல் இருந்தால் கருப்பு நூலெல்லாம் சுற்றி ஒரு நாள் உங்கள் கூடவே இருக்கணும். முதல் நாள் காலையில் சூரிய உதயமானதுக்கு அப்புறம் நான் பண்ண சொல்லியிருக்கேன். சுத்தமாக இருக்கும்போது பண்ணி முடிச்ச அப்புறம் ஒரு நாள் உங்கள் கூடவே வச்சுருக்கோங்க. மறுநாள் இதை ஓடுற தண்ணி உங்கள் ஊரில் ஆறு ஏதாவது இருந்ததுனாக்கா போடலாம். குளம் கிணறுகளில் போடக்கூடாது. அப்படி இல்லாதவங்க புதைக்கலாம். இதற்கு உரிய நாள் வந்து பார்த்திங்கனாக்கா எதுவுமே கிடையாது. டைம் வந்து நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். காலையில் சூரியன் உதயமானதுக்கப்புறம் குளிச்சு முடிச்சுட்டு சுத்தமாக இருக்கும்போது பண்ணுங்கள். 9 மணிக்குள்ளே பண்ணலாம். காலையில் பண்ணி முடிச்ச அப்புறம் நான் சொன்ன மாதிரி இதை ஓடுற தண்ணி இருந்தால் போடலாம் அல்லது புதைக்கலாம். எண்ணி 24 மணி நேரத்துக்குள்ளே உங்களுக்கு கண்டிப்பாக ரிசல்ட் கிடைக்கும். குறைஞ்சபட்சம் மெசேஜ் ஆச்சும் வரும் உங்களுக்கு. அதனால் முழு நம்பிக்கை ஈடுபாட்டோடு பண்ணுங்கள். வெற்றி நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும். மீண்டும் மற்றொரு பதிவில் நாம் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.